இன்னைக்கு நாம பவரை பற்றி பார்க்க போகிறோம். நோ எலக்ட்ரிசிட்டி பற்றி இல்லை, power star பற்றி பார்க்க போகிறோம். நோ நம்ம power star இல்லை, அக்கட பூமியில் இருக்கக்கூடிய power star. எஸ், சமீபத்தில் பேசு பொருளாக இருக்கக்கூடிய power star பவன் கல்யாணை பற்றி தான் இன்னைக்கு நாம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது power star பவன் கல்யாணுடைய பவர்ஃபுல்லான history. ஃபோனுக்கு ஃபுல் பேட்டரி பவர் ஏற்றிட்டு பார்க்க ஆரம்பிங்க. ஓகே, கமான் ரா. தண்ணி ஊற்றி தொடப்பத்தை வச்சு கழுவிட்டு இருக்கார் இல்லையா, இவர் தான் ஆந்திர பிரதேஷுடைய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியுடைய மினிஸ்டர்.
விளங்கும்டா.
அதே மாதிரி ஒரு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி மினிஸ்டர் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இப்போ டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய துணை முதல்வர் பதவியை ஆந்திராவில் இவர் தான் வச்சிருக்காரு. அதோட சேர்த்து rural development, rural water supply மாதிரியான துறைகளும் இவர்கிட்ட தான் இருக்கு. இப்படி ரொம்ப முக்கியமான ஒரு மினிஸ்டராக இருக்கிற இவருக்கு பயங்கரமான பவருங்கிறது இருக்குங்க. சாதாரண பவரா? பரிதாபங்கள் வீடியோவையே தூக்க வச்ச பவர்ல அது.
நீ ஏன்டா வந்து கத்திக்கிட்டு இருக்க?
சும்மா இருங்க பாஸ், இவங்க எல்லாம் வீக்கா பேசக்கூடாது, வெயிட்டா பேசணும்.
டேய், ரெண்டும் கலந்து நான் பேசி என்ன போக சொல்லிட்டாங்கடா. வாடா போங்கடா.
சும்மா கிடங்க.
உண்மையிலே அவர் சொல்லி தான் வீடியோவை தூக்குனாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் அவர் பேருங்கிறது இதில் பயங்கரமாக அடிபடுது. திடீர்னு அவர் சொல்லி தான் வீடியோவை தூக்குனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை அது வேற ஒரு ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆந்திராவில் இருக்கக்கூடிய Thirupathi யில் லட்டுகளை வந்து கலப்படம்ங்கிறது பொய் அப்படின்னு ஒரு நியூஸ் வருது, இல்லை கலப்படம் தான் ஒரு நியூஸ் வருது. இப்படி ஒவ்வொரு டைமும் நியூஸுங்கிறத பார்த்து மக்களுடைய மனநிலைங்கிறது மாறிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டாண்டை அப்பப்போ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி அடிக்கடி ஸ்டாண்ட் மாறுறதுக்கான காரணம் என்னென்னா இன்டர்நெட் தான். எல்லார் கையிலையும் இப்போ ஃபோன் டெக்னாலஜிங்கிறது வந்துருச்சு. அதை யூஸ் பண்ணி என்னென்ன அப்டேட்டை பார்க்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பயங்கரமாக போஸ்ட்டுங்கிறத போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதில் ஒரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, டெக்னாலஜிங்கிறது அடுத்த லெவலுக்கு போய்கிட்டே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஏஐ டெக்னாலஜியை வச்சு யுவன், ஏஆர் ரஹ்மான்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. 10 வருஷத்தில் இனிமேல் இசையமைப்பாளருக்கு வேலையே இருக்காது அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஏஐ பற்றி நல்லா தெரிஞ்சு அதை கற்றுக்கிட்டவங்க தான் அடுத்த உலகத்தை ஆள போகிறாங்க. அதை கற்றுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அப்படி இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிற ஏஐ டெக்னாலஜியை சூப்பராக கற்றுக்கிறதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு கோர்ஸ் தான் க்ரோத் ஸ்கூலுடைய mega AI and ChatGPT master கிளாஸுங்கிற course. இந்த கோர்ஸுங்கிறது வழக்கமாக சார்ஜ் பண்ணுவாங்க. பட் நம்மளுடைய பிக்யூ பஸ்ஸில் முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 1500 பேருக்கு இந்த ஏஐ மாஸ்டர் கிளாஸுங்கிறத ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த மாஸ்டர் கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாஸ்டர் கிளாஸை நானும் அட்டன் பண்ணி பார்த்தேன், உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாஸ்டர் கிளாஸை நீங்கள் முடிக்கும் போது 20+ AI tools plus ChatGPT பல ஹேக்ஸை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு இருப்பீங்க. அது எல்லாமே உங்களுடைய ஒர்க்கை வந்து ஸ்மார்ட்டராக, ஈஸியாக, ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எந்த இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் சரி. இது வந்து ஒரு ஆர்டினரி கிளாஸ் மாதிரி இல்லை, ஒரு 3 மணி நேரம் காம்ப்ரிஹென்சிவ் செஷன் மாதிரி இருந்துச்சு. இதில் அட்டன் பண்ணும்போது எப்படி டாஸ்க்கை வந்து ஆட்டோமேட் பண்ணுறது, ப்ளஸ் கூகுள் ஷீட்ஸில் வந்து எப்படி ஏஐ யூஸ் பண்ணுறது, அதே மாதிரி ரிசர்ச்சில் வந்து ஏஐ எப்படி யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி ஏஐ யூஸ் பண்ணி பிராண்டிங்கெல்லாம் எப்படி பெருசாக டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கற்றுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுவும் இது எல்லாமே டெக் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, நீங்கள் எந்த இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் ஹெச்ஆர், சேல்ஸ், மார்க்கெட்டிங்னு நீங்கள் எந்த இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த கோர்ஸுங்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி இந்த கோர்ஸுக்கு 5 out of 5 rating கொடுத்த 1 மில்லியன் லேர்னர்ஸில் ஒருத்தராக இப்போவே அங்கமாகுங்க. க்ரோத் ஸ்கூலுடைய இந்த ஏஐ மாஸ்டர் கிளாஸுங்கிறது கண்டிப்பாக உங்களுடைய கரியருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் 1500 பேருக்கு இந்த கோர்ஸ் ஃப்ரீயாகவும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. சான்ஸை மிஸ் பண்ணிடாமல் இப்போவே ஜாயின் பண்ணி பலன் பெறுங்க. திடீர்னு பவன் கல்யாணை பற்றின பேச்செல்லாம் ஏன் வந்துச்சு? Thirupathi யில் தரக்கூடிய prasadam த்தில் கலப்படம் இருக்குங்கிற நியூஸ் வந்துச்சு இல்லையா? அதுக்கு ஆஸ் ஏ டெபுட்டி சிஎம்மா இவரும் வந்து ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருந்தாரு. அதோட சேர்த்து நான் தவம் இருக்க போறேன், இந்த பாவத்தை கழுவ போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். அதோட சேர்த்து திரைத்துறையில இருக்கிறவங்களாம் தேவையில்லாம பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டுருந்தாரு. அதுல தான் நம்ம கார்த்திக் வந்து என்னை மன்னிச்சிருக்க அப்படின்னு விழுந்து மன்னிப்பு கேட்டார்.
ஐயா மன்னிச்சுக்கங்க ஐயா.
கடைசியாக தான் தெரியுது அவர் சொன்னது கார்த்திக்கே இல்லை, சம்பந்தமே இல்லாமல் அவராக வாண்டடா போய் மன்னிப்பு கேட்டிருக்காரு.
அப்ப நான் இல்லையா? அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ஆக்சுவலாக பிரகாஷ் ராஜ் தான் டெபுட்டி சிஎம்மா இருக்கீங்க, எதுக்கு இப்படி தேவையில்லாமல் ஸ்டண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பேசாமல் யார் தப்பு பண்ணாங்களோ கண்டுபிடிச்சி தண்டனை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அவருக்கு பதில் தான் pawan kalyan பேசியிருக்காரு. அதில் தேவையில்லாமல் நம்ம கார்த்திக் மாட்டிக்கிட்டாப்ல.
இதெல்லாம் இறந்த காலமாத்தா, கடந்த காலம்.
pawan kalyan இந்த மாதிரி நான் தவம் இருக்கேன் அப்படின்னு சொல்றதாகட்டும், இல்லை கோயிலுக்கு நேரடியாக போய் தண்ணி ஊற்றி கழுவுறதாகட்டும், இது எல்லாமே அவர் பண்ணுறக்கூடிய ஸ்டண்ட்டு தான். இந்த மாதிரி ஸ்டண்ட்டெல்லாம் அவர் புதுசாக செய்யலை, ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்தார், செய்கிறாரு, செய்வார். அவருடைய வாழ்க்கையில இருந்த எல்லா நிகழ்வுலையும் இந்த மாதிரி ஸ்டண்ட்டுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஃபுல் ஃபீச்சர் தெலுங்கு சினிமா பார்த்த ஃபீலுங்கிறது அவருடைய லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் சமீபத்தில் எலெக்ஷன் முடிஞ்சதுல அந்த எலெக்ஷன் கேம்பெயினில் எதிர்கட்சிக்காரங்க என்னை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, இனிமேல் பேசுனா செருப்பால் அடிப்பண்ணி செருப்பை எடுத்து கழட்டி வர காமிச்சார். ஒரு கட்சியோட தலைவர் இப்படிலாம் பண்ணுவாரா அப்படின்னு நாம யோசிப்போம், ஆனால் அவர் பண்ணுவார். அதே மாதிரி மிலிட்ரி வேன் மாதிரியான ஒரு வேனை தான் தன்னுடைய பிரச்சார வாகனமாக உருவாக்குனாரு. அதுக்கு வராகின்னு பேர் வச்சு அதுக்கு ஒரு ப்ரொமோஷன் அடிச்சார். அந்த மிலிட்ரி வேன் மாதிரி இருக்கு, அதுக்கு அனுமதி தர முடியாதுன்னு சொன்னப்போ அதுக்கும் வந்து ஒரு ஸ்டண்ட் பண்ணார். அதே மாதிரி ஆளுங்கட்சியாக இருந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வந்து அவருக்கு ஏகப்பட்ட குடைச்சலை கொடுத்தாங்க. அந்த குடைச்சலை எல்லாம் சினிமா பாணியிலேயே ஸ்டண்ட் பண்ணியே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சார். நடு ரோட்ல அப்படியே நிறுத்திட்டு யார் என்ன கேட்க வராங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி ஸ்டண்ட் விடுவார். அதே மாதிரி ஓடுற வண்டியில அப்படியே மேலே ஏறி நின்று அதுக்கு ஒரு ஸ்டண்ட் வந்து பண்ணுவார்.
Pawan Kalyan was spotted sitting on the rooftop of a speeding car, defying all police orders.
உங்க அண்ணன் என்ன பஸ்ல என்ன கம்பியை பிடிக்க மாட்டாரோ?
இவ்வளவு ஏன், அரபாடு லாரில ஏறினா கூட ஆணி அடிச்ச மாதிரி நடுவுல நின்று எதையும் பிடிக்காம வருவார் எங்க அண்ணன்.
அவர் ரோட்டை கிராஸ் பண்ணா மாசு, நடந்தா மாசு, டம்ளரை பிடிச்சா மாசுங்கிற மாதிரி எல்லாத்தையுமே மாசா பார்ப்பாங்க அவருடைய ஃபேன்ஸ்.
ஏன்னா அவங்க எல்லாருக்குமே pawan kalyan அவங்களுடைய விருப்பமான நடிகர் கிடையாது, அவங்களுடைய கடவுள். இன்ஃபேக்ட் வந்து தங்களை ரசிகர்கள் அப்படின்னு சொல்றதை விட பவன் கல்யாணுடைய பக்தர்கள் நாங்க அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்களாம். power star பவனுடைய எல்லா மேனரிசத்தையும் அப்படியே டிட்டோவா காப்பி அடிச்சு அது மாதிரியே வாழ்வாங்க இல்லையா, அதுக்கு பவனிசம் அப்படிங்கிற ஒரு பேரே வச்சிருக்காங்க அந்த ரசிகர்கள். அதே மாதிரி அவருடைய ரசிகர்கள் பக்தர்கள் 3 நாளை வருஷத்துக்கு கொண்டாடுவாங்க. முக்கியமான நாள் ஒன்று பவன் கல்யாணுடைய பிறந்த நாள், இன்னொன்று அவர் நடிச்சு ரிலீஸ் ஆகிற படத்தோடைய ஆரம்ப டே, ஃபர்ஸ்ட் டே. இன்னொரு நாள் எதுன்னா வேர்ல்டு பவனிசம் டே. அது என்னன்னா pawan kalyan முதல் முதல்ல நடிச்சு வெளியான படத்தோட ரிலீஸ் நாள். இத்தனைக்கும் அவருடைய 20 வருஷ சினிமா கரியர்ல 23 படம் தாங்க நடிச்சிருக்காரு. அதுல பாதி படம் ஃபெயிலியர் வேற. அற்று ஃபிளாப் படங்களை கொடுத்தா கூட அவரை மாதிரியான அல்டிமேட் ஸ்டாரை பார்க்க முடியாதுன்னு அவரையே வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அவருடைய ரசிகர்கள். அவர் தன்னுடைய புகழை நம்பி இறங்குனாரு அரசியல்ல, அடிச்சு ஓரம் உட்கார வச்சிட்டாங்க. கஜினி முகமதுடைய கடைசி மச்சான் மாதிரி விடாம போராடி இன்னைக்கு டெபுட்டி சிஎம் அவர் ஆயிருக்காரு. ஆனா அதுக்காக அவர் பட்ட பாடெல்லாம் இருக்கே, அப்பப்பா பாப்பா, முதல்ல ஒரு பேச்சு அதுக்கப்புறம் இன்னொரு பேச்சுன்னு அவர் இருக்க மாட்டாருன்னு சொல்ல முடியாது, இருந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி பிஜேபியை இவர் தான் கழுவி ஊத்துனாரு. அப்புறம் அதே பிஜேபியோட கூட்டணி கூட வச்சாரு. இவ்வளவு ஏங்க பிஜேபி பீஃப் பேன் கொண்டு வந்தாங்களோ அந்த சமயத்துல பிஜேபி எதிர்த்து பயங்கரமா பவர்ஃபுல்லா பேசினவர் தான் power star pawan kalyan. இந்த கட்சிகளே வேணாம், நான் தனியா நிக்கிறேன், என்ன தேர்ந்தெடுங்க, நான் உங்களுக்கு நல்லது செய்யறேன் அப்படின்னு மக்கள் கிட்ட போய் நின்னார். ஆனா அதுக்கான சரியான ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு ஒண்ணு கூட்டணி வச்சாதான் சரியா இருக்கும்னு கூட்டணிக்கு மாறினார். இப்படி ஆக்ஷன் ஸ்டண்ட் மட்டும் இல்லாம ஸ்டேட்மெண்ட் ஸ்டண்ட் எல்லாம் கூட மாத்தி மாத்தி பண்ணி இன்னைக்கு அரசியல்ல ஒரு முக்கியமான இடத்தை தக்க வச்சிருக்காரு pawan kalyan அவர்கள். எப்படி இவ்வளவு தூரம் பயணிச்சு வந்தார், அவருடைய ஆக்சுவல் history தான் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 1971 வருஷம் செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி பிறந்தவர் தான் கோனிடெலா கல்யாண் பாபு. நம்ம power star பவன் கல்யாணுடைய ஒரிஜினல் பேரு இதுதான். அவருடைய அப்பா வெங்கட் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள். பவன் கல்யாணுக்கு மொத்தம் 2 அண்ணனுங்க, இவர் தான் கடைசி பையன். ரெண்டாவது அண்ணனுடைய பெயர் நாகேந்திர பாபு, மூத்த அண்ணனுடைய பெயர் chiranjivee. ஆமா, சிரஞ்சீவியுடைய தம்பி தான் pawan kalyan. அதே மாதிரி ராம் சரண், Allu Arjun, வருண் தேஜா, சாய் துர்கா தேஜா, பஞ்ச வைஷ்ணவ தேஜா, நிஹரிகா கோனிடெலா அப்படிங்கிற இவங்க அத்தனை பேருக்கும் இவர் தான் அங்கிள். இவருக்கு 3 முறை திருமணம் ஆயிருக்கு, 2 முறை மனமுறிவுங்கிறது ஏற்பட்டிருக்கு. கடைசியாக அவர் திருமணம் பண்ணியிருக்கிறது ஒரு ரஷ்ய நாட்டை சேர்ந்த பெண். அந்த திருமணம் மூலமா அவருக்கு 2 குழந்தைகள் பிறந்திருக்காங்க. pawan kalyan படிச்சு முடிச்சுட்டு கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருந்த காலகட்டம் அது. அந்த சமயத்துல தான் நீ சினிமாவில் நடிக்க ஆரம்பி, உனக்குன்னு ஒரு கெரியருங்கிறத உருவாக்கு அப்படின்னு சிரஞ்சீவியுடைய அட்வைஸால நடிப்பு துறைக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறாரு pawan kalyan. அவர் நடிக்க ஆரம்பிச்சப்போ அவருடைய பேருங்கிறது பவன் கல்யாணா இல்லை, கல்யாண் பாபு அப்படின்னு தான் அவர் இன்ட்ரடக்ஷன் ஆயிருக்காரு. 1996 அக்கட அம்மாயி இக்கட அப்பாயி அப்படிங்கிற படம் தான் அவர் நடித்த முதல் படம். இந்த படத்துக்கு பயங்கரமான ப்ரொமோஷன்லாம் பண்ணியிருக்காங்க. படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பவன் கல்யாணுடைய அந்த கராத்தே போஸ்டர்லாம் ஒட்டி இது யாருன்னு தெரியுமா அப்படின்னு ஒட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா இவர் தான் நம்மளுடைய கல்யாண் பாபு அப்படின்னு சொல்லி போஸ்ட் ஒட்டியிருக்காங்க.
இப்படி போஸ்டர்லாம் ஒட்டி பயங்கர ப்ரொமோஷன் பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படம் ஓரளவுக்கு வெற்றிங்கிறத அடைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா கோகுலம்லோ சீதா அப்படிங்கிற ஒரு படத்துல நடித்தார். இந்த படத்துல நடிக்கிறதுக்கு முன்னாடி 1997ல அவர் வந்து ஒரு கராத்தே ஸ்டண்ட்டுங்கிறத பண்ணார். அந்த ஸ்டண்ட்ல அவர் பண்ணக்கூடிய ஆக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அந்த கராத்தே அசோசியேஷன் வந்து அவருக்கு பவன் அப்படிங்கிற பட்டப்பேருங்கிறத கொடுத்துருக்கு. பவன் அப்படிங்கிறது ஆஞ்சநேயருக்கு இருக்கக்கூடிய ஒரு பேரா அந்த பேரை எடுத்து இவருக்கு பட்டப்பேரா கொடுத்துருக்காங்க அந்த கராத்தே அசோசியேஷன் சார்ந்தவங்க. அந்த பேரை பயன்படுத்தி முதல் முதல்ல இந்த கோகுலம்லோ சீதா அப்படிங்கிற படத்துல pawan kalyan அப்படிங்கிற கிரெடிட்ஸுங்கிறது அவருக்கு வந்திருக்கு. இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. இந்த சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு இல்லையா, அதோடைய வெற்றி விழாவை கொண்டாடும் போது இந்த படத்துடைய வசனகர்த்தா வந்து கல்யாணுக்கு power star அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துருக்காரு. அந்த பவன் அப்படிங்கிற அந்த சவுண்டு வர்ற மாதிரியே பவர் star னு வச்சிருக்காரு. அதுல இருந்து தான் power star pawan kalyan அப்படிங்கிற பேருங்கிறது அவருக்கு வந்திருக்கு. அப்புறம் 1997ல ரிலீஸ் ஆச்சு இல்லையா லவ் டுடேன்னு vijay யோட படம். அந்த படத்தை வந்து ரீமேக் பண்றாரு. அதை ரீமேக் பண்ணி அது நல்லா சக்ஸஸ் ஆகுது. அதுக்கப்புறம் தொடர்ந்து பல படங்கள் பண்றாரு. பத்ரி மாதிரியான படங்கள்லாம் பண்றாரு. பத்ரினா vijay நடித்த பத்ரியில இது வேற ஒரு பத்ரி, படத்தோட பேர் பத்ரி. அதுக்கப்புறமா குஷின்னு இங்க நடிச்சு ஹிட் ஆச்சு இல்லையா vijay நடிச்சு, அதே படத்தை அங்கேயும் குஷிங்கிற பேர்ல எஸ்.ஜே. சூர்யா டைரக்ஷன்லயே நடிச்சு ரிலீஸ் பண்றாரு. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது.
నటించుకో. నువ్వు చూసావు, నువ్వు చూసావు, నువ్వు చూసావు అన్నానుగా, నువ్వు చూసావు.
లేదు. అరే లేదన్నాగా.
குஷி வரைக்கும் கிட்டத்தட்ட 6 படங்கள் தொடர்ந்து வெற்றி படங்களா பவன் கல்யாணுக்கு அமைஞ்சது. டபுள் ஹேட்ரிக் கொடுத்த ஹீரோ அப்படின்னு சொல்லி அவரை ஆந்திரா சினிமால கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி அவர் என்ன காஸ்டியூம் போட்டாரோ அதெல்லாம் ஹிட் ஆயிருக்கு. பவன் கல்யாணுடைய காஸ்டியூம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அது ட்ரெண்டிங் ஆயிருக்கு. அவர் என்ன மாதிரியான டைலாக் பேசினாரோ அந்த டைலாக்லாம் வந்து ட்ரெண்டிங்ல வந்து அப்போ பேசியிருக்காங்க. அதனால ஆந்திர சினிமால அடுத்த கட்ட சூப்பர் star னா அது இவர் தான் அப்படின்னு குஷி வரைக்குமே அவர் செட் ஆயிட்டார். இந்த சமயத்துல தான் ஒரு முக்கியமான விஷயங்கிறது அவருடைய வாழ்க்கையில நடந்துச்சு. ஆக்சுவலா இது வந்து உண்மை கிடையாது, அப்படி ஒரு சம்பவமே நடக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் இல்லை நடந்துச்சு, அதை மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது உண்மையா பொய்யானே தெரியல, ஒரு ரூமராக தான் இருக்கு. அது என்ன ரூமர்னா, ஆந்திராவில் பரிதாலா ரவி அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒரு தாதா ப்ளஸ் மினிஸ்டராகவும் இருந்திருக்காரு தெலுங்கு தேச பார்ட்டியில். அதே மாதிரி அவருக்கு குடும்ப விரோதியாக ஒருத்தர் இருந்தார், சூரிய நாராயணா அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார். இவங்க ரெண்டு குடும்பத்துக்கும் பெரிய பகைங்கிறது இருந்துச்சு. இவங்களுடைய பகையினால நிறைய மரணங்கள், வெட்டுக்குத்துலாம் நடந்துச்சு. இதை அடிப்படையாக வச்சுதான் ரத்த சரித்திரம் அப்படிங்கிற ஒரு படத்தை ராம்கோபால் வர்மா கூட எடுத்திருந்தார். இந்த பரிதாலா ரவி இருக்கார் இல்லையா, இவர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டுங்கிறது வருது. pawan kalyan வந்து ஒரு நில சம்பந்தமான விஷயத்துல, அதாவது ஒரு லேண்டு வாங்கின விஷயத்துல சரியா பணம் வந்து செட்டில் பண்ணலை அப்படிங்கிற பிரச்சனைங்கிறது வருது.
லேண்ட் ஓனர் வந்து இந்த விஷயத்தை வந்து பரிதலா ரவி கிட்ட எடுத்துட்டு போறாரு. அவர் என்ன பண்றாருன்னா, பவன் கல்யாணை தூக்கிட்டு போய் உட்கார வச்சு மொட்டை அடிச்சு அவரை கம்ப்ளீட்டா ஹோம் அரெஸ்ட் பண்ணிடுறாரு. அவரை காப்பாத்துறதுக்கு வேற வழியே இல்லாம அவருடைய அண்ணன் chiranjivee பணத்தை கொடுத்து தான் அவரை மீட்க வேண்டியதா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சம்பவங்கிறது பவன் கல்யாணுடைய வாழ்க்கையில ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அந்த ஷாக்ல இருந்து அவர் மேல எலும்பு வர்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா 2001 குஷிங்கிறது வெளியில வருது. அதுக்கப்புறமா 2003 தான் அவர் நடித்த அடுத்த படம்ங்கிறது வருது. நடுவில் ஒரு 2-3 வருஷத்துக்கு அவர் ஒரு பெரிய கேப் விட்டார். ஏன்னா படங்கள் நடிக்க முடியாத சூழல்ங்கிறது அவருக்கு இருந்துச்சு. ஏன் சமீபத்தில் கூட ஒரு பேட்டியில கூட, குஷி வரைக்கும் நான் இருந்த எனர்ஜிங்கிறது வேற, அதுக்கப்புறமா என்னுடைய எனர்ஜிங்கிறது டவுன் ஆயிருச்சு, அதை மீட்டெடுக்கிறதுக்கு எனக்கு 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. கடைசியாக 2012 கப்பர் சிங்குங்கிற என்னுடைய படம் வர்ற வரைக்கும் நான் இழந்த என்னுடைய எனர்ஜியை மீட்டெடுக்கிறதுக்காக நான் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த சம்பவம் உண்மையா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியல. ஆனால் ஒரு சில பேர் இது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் கடந்த எலெக்ஷனில் வந்து தெலுங்கு தேச பார்ட்டியோட கூட்டணி அமைச்சிருந்தாரு pawan kalyan. அந்த சமயத்தில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை சேர்ந்த தொண்டர்கள் பல பேர் வந்து போஸ்டர் அடிச்சு ஓட்டினாங்க. அதாவது pawan kalyan மொட்டை அடிச்சிருந்த போஸ்டரை ஒட்டி, இந்த நிலைமைக்கு உங்களை ஆக்குன தெலுங்கு தேச பார்ட்டியோடவா நீங்கள் கூட்டணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணிலாம் போஸ்டர் ஓட்டினாங்க. அதே மாதிரி அந்த சம்பவத்துக்கு அப்புறமா தான் அரசியலில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நாம மாறணும், நடிச்சுக்கிட்டு இருந்தால் மட்டும் போதாது அப்படின்னு chiranjivee குடும்பம் யோசிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரியே 2008 நான் இனிமேல் முழு நேர அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி பிரஜாராஜ்யம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பிச்சாரு chiranjivee. அண்ணன் chiranjivee மேல கண்மூடித்தனமான பக்தியை கொண்டவர் pawan kalyan. அண்ணனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவரால் தாங்கவே முடியாது. இன்னும் சொல்லப்போனால் 2007 சிரஞ்சீவியோட மகள் ஸ்ரீஜா வந்து தன்னுடைய காதலனோட வீட்டுக்கு தெரியாம வெளியில போய் திருமணம் பண்ணிக்கிறதுக்கான முயற்சி எடுத்தாங்க. அந்த சமயத்துல chiranjivee பயங்கரமா டென்ஷனாரு, என்ன அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு பயங்கரமான கோவப்பட்டார். தன்னுடைய அப்பாவால ஏதாவது ஒரு ஆபத்து வந்துருமோன்னு பயந்த ஸ்ரீஜா கோர்ட்ல போய் தஞ்சம் அடைஞ்சு பாதுகாப்பு கேட்டாங்க. கோர்ட்டு தான் அவங்கள பாதுகாப்பு தந்துச்சு. அந்த சமயத்துல அவங்கள கொன்னுட்டு தான் மறுவேலை அப்படின்னு துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு கோர்ட்டு வரைக்கும் போனவர் தான் pawan kalyan. யோசிச்சு பாருங்க, சுட்டுட்டு தாண்டா மறுவேலை அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலா செய்யறதுக்கான முயற்சி எடுத்திருக்காருன்னா பாருங்க, அந்த அளவுக்கு லிட்ரலா ஸ்டண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் pawan kalyan. 2008 அண்ணன் ஆரம்பிச்ச கட்சியுடைய இளைஞர் அணி தலைவரா பொறுப்புக்கு வந்தாரு pawan kalyan. எப்படியாவது அந்த எலெக்ஷன்ல ஆட்சியை பிடிக்கிறோண்டான்னு ரெண்டு பேரும் பயங்கரமான பிரச்சாரத்தை செஞ்சாங்க. பட்டி தொட்டியெல்லாம் போனாங்க. ரெண்டு பயங்கரமான star வந்து போய் பிரச்சாரம் பண்ணியும் ஆந்திரால அவங்களுக்கான அலைங்கிறது எடுபடவே இல்லை. ரொம்ப மோசமான தோல்வியை சந்திச்சது பிரஜாராஜ்யம். அதுக்கப்புறமாவும் கட்சியை நடத்த தொடர்ந்து முயற்சி செஞ்சாரு chiranjivee. ஆனால் அது அவருக்கு வரல. வேற வழி இல்லாம காங்கிரஸ்ல போய் 2011 தன்னுடைய கட்சியை இணைச்சிட்டு ஐக்கியமாயிட்டாரு chiranjivee. இது பவன் கல்யாணுக்கு சுத்தமாக பிடிக்கல. என்னதான் இருந்தாலும் கட்சியை நடத்திருக்கணுமே அப்படின்னு அவர் வருத்தப்பட்டாருங்கிறது வெளியில செய்திகளாக வர ஆரம்பிச்சது. அண்ணங்கிட்ட பேசுறதையே அவர் தவிர்த்துக்கிட்டு இருந்தாரு, நேரில் சந்திக்கிறத கூட தவிர்த்துக்கிட்டு இருந்தாருங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வெளியில வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு உச்சமா 2014 ஜனசேனா அப்படின்னு தனியா ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அறிவிச்சாரு pawan kalyan.
காங்கிரஸ் தேஷ் ஜெய் ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
2014 கட்சி ஆரம்பிச்சார் இல்லையா? கட்சி ஆரம்பிச்ச உடனேயே அதுக்கு முன்னாடி போட்டு அடி அடின்னு அடிச்ச கட்சிக்கே போய் ஆதரவு தெரிவிச்சாரு pawan kalyan. எஸ், நேரா பிஜேபி தலைமையை போய் பார்த்து இந்த எலெக்ஷன்ல என்னுடைய சப்போர்ட் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டணிக்கு அடி போட்டார். அந்த எலெக்ஷன்ல அவர் நிற்கவே இல்லை. தெலுங்கு தேசத்துக்காகவும் பிஜேபிக்காகவும் பயங்கரமா ஆந்திரா முழுக்க சுற்றுப்பயணம் செஞ்சு பிரச்சாரம் பண்ணார். இந்த எலெக்ஷன்ல அவருடைய பிரச்சாரம்ங்கிறது அந்த கூட்டணி வெற்றி பெறறதுக்கு பெரிய அளவுக்கு உதவி செஞ்சது அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் வந்துச்சு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா நமக்கே பெருசா பவர் இருக்கே, எதுக்கு நம்ம இந்த பெரிய கட்சிகளோடலாம் கூட்டணி சேர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி 2019 தனியா நிக்கலான்னு முடிவெடுத்தாரு pawan kalyan. பெரிய கட்சிகளோட எந்த கூட்டணியும் வைக்காம பிஎஸ்பி, அதே மாதிரி கம்யூனிஸ்ட் பார்ட்டி, இந்த மாதிரியான பார்ட்டிகளோட சேர்ந்து கூட்டணி அமைச்சு எலெக்ஷனை சந்திச்சார். ஆனா அந்த தேர்தலில் பயங்கரமான தோல்வியை சந்திச்சது அவருடைய கட்சி. அவர் போட்டியிட்ட 2 தொகுதியிலுமே தோல்வி அடைஞ்சார். அவருடைய 2 வேட்பாளர்கள் மட்டும்தான் ஜெயிச்சாங்க. அதாவது அவருடைய கட்சிக்கு ரெண்டே ரெண்டு சீட்டு தான் கிடைச்சது. ஆனால் 6% ஓட்டுங்கிறத அவர் வாங்கியிருந்தார். அதை பார்த்துட்டு அடுத்த எலெக்ஷன்ல இன்னும் பக்காவாக ஸ்கெட்ச் போடணும்னு வேலை செய்ய ஆரம்பிச்சாரு pawan kalyan. அதுக்காக நிறைய பிரச்சனைகளை கையில் எடுக்க ஆரம்பிச்சாரு. அந்த பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்க ஆரம்பிச்சார். முக்கியமானது சொல்லணும்னா உத்தானம் அப்படிங்கிற இடத்துல கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வருது. அதுக்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய கழிவுகள் தான் அப்படிங்கிறத வெளியில கொண்டு வந்து அரசாங்கத்துக்கு எதிராக பிரச்சாரத்தையும் போராட்டத்தையும் முன்னெடுத்து அங்கே கிட்னி டயாலிசிஸ் சென்டரை கவர்மெண்ட் சார்பிலே உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்தவர் pawan kalyan. இப்படி பல போராட்டங்களையும் பல விஷயங்களையும் தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தார். 2019க்கு அப்புறமா 2024 எலெக்ஷன் வந்த சமயத்தில் இந்த வாட்டி தனியாக நிற்கக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக முடிவெடுத்து தெலுங்கு தேசம் பாரதிய ஜனதா கூட்டணி அமையிறதுக்கு முக்கியமான காரணமாக அவர் இருந்தார். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் தெலுங்கு தேசமும் பாரதிய ஜனதாவும் அந்த சமயத்தில் ஆந்திர பிரதேசத்தில் பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த டிஃபரன்சஸ் எல்லாம் சரி பண்ணி ஒரு பெரிய கூட்டணி அமைச்சாரு pawan kalyan. அந்த கூட்டணிங்கிறது பெரிய அளவுக்கான வெற்றியை 2024 பெற்றுச்சு. அவருடைய கட்சி போட்டியிட்ட 21 எம்எல்ஏ தொகுதியிலையும் 2 எம்பி சீட் தொகுதியிலையும் வெற்றி பெற்றுச்சு. அதாவது ஃபுல் 100% வெற்றியை பெற்றாரு pawan kalyan. அவருடைய வெற்றிங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டணி அமையிறதுக்கே அவர் தான் காரணமாக இருந்தார் அப்படிங்கிறதுனால அவருடைய கட்சியையும் அவரையும் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சாங்க. பிஜேபியும் சரி, தெலுங்கு தேசமும் சரி. அதோடைய வெளிப்பாடாதான் அவருடைய கட்சியில இருக்கிறவங்களுக்கும் மந்திரி பதவிகள்ங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு, அவருக்கும் டெபுட்டி சிஎம்ங்கிற பதவியும் கொடுக்கப்பட்டுச்சு. சினிமாவில் எப்படி பல ஸ்டண்ட்கள்லாம் பண்ணி தன்னுடைய ரசிகர்களை தக்க வச்சுக்கிட்டே இருக்காரோ, அதே மாதிரி அரசியல்லையும் பல ஸ்டண்ட்களை பண்ணி தன்னுடைய வாக்கு சதவீதத்தை தக்க வச்சுக்கிட்டே இருக்காரு pawan kalyan. அவருடைய அரசியல் நிலைப்பாடு செயல்பாடுங்கிறது பல சமயங்களில் பாராட்டக்கூடியதாக இருக்கு, பல சமயங்களில் ஏன் இப்படி பண்றாருங்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த சமயத்துல அப்படிதான் இருக்கு. Thirupathi யில் இருக்கக்கூடிய prasadam த்துல கலப்படம் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். மக்களுடைய நம்பிக்கையில ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சு அது உண்மையா இருக்கும் பட்சத்துல அதற்கான சரியான நடவடிக்கை எடுக்கிறத நோக்கி நகரணும் அப்படிங்கிறதான் நம்ம ஏற்கனவே இந்த பிரச்சனையை பத்தி பேசும்போதும் பேசியிருந்தோம். ஆனா அதிகாரத்துல இருக்கிறவங்க அதை செய்யாம இதை ஒரு அரசியலா மாத்தி மக்களுடைய உணர்வுகள்ல விளையாடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தான் ஒரு குற்றச்சாட்டா நம்ம போன வீடியோல சொல்லியிருந்தோம். அதே தான் இப்பவும் சொல்றோம். இவர் தான் துணை முதல்வராக இருக்காரு, சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்புல இவர் இருக்காரு. ஆனா அதை விட்டுட்டு இதை வச்சு தேவையில்லாத அரசியல்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறது தான் அவசியமற்றதா இருக்கு. கடவுளுடைய பேரை சொல்லி கல்லா கட்டக்கூடிய சாதாரண சாமியார்களை பார்த்தாலே நம்ம டென்ஷன் ஆகிறோம். அவங்க மேல ஜாக்கிரதையா இருங்க, கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு அட்வைஸ் பண்றோம். இருக்கும்போது கடவுளோட பேரை சொல்லி அதிகாரத்துல இருக்கிறவங்க இப்படி தவறா நடக்கும்போது அது இன்னும் அபாயத்தை தான் உருவாக்கும். அதுதான் இன்னும் அச்சத்தையும் நமக்கு ஏற்படுத்துது. அரசியலும் மதமும் என்னைக்குமே கலக்கக்கூடாது. அப்படி கலந்துருச்சுன்னா அதோடைய விளைவுகள் எப்பவுமே மோசமானதாக தான் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு மக்கள் விழிப்போடு இருந்தால் நல்லது. சரி, ஓகே பிக் பாஸ், இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வை உங்களுடைய தெலுங்கு நண்பர்களுக்கு, குறிப்பாக ஆந்திரா இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. அவங்க விழிப்போட இருக்க உதவி செய்யுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.